ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. Avadhuta Gita 6ஆம் அத்தியாயம் ஸ்லோகம் 5. பிரம்மத்தில் பற்று மற்றும் பற்றற்ற நிலை, செயல்பாடுகள் மற்றும் செயல்பாடுகளற்ற நிலை ஆகியவை முற்றிலுமாக இல்லை. அனைத்தையும் உள்ளடக்கிய ஒரே ஒரு முழுமைத்தன்மை மட்டும்தான் உள்ளது என்றால் இங்கு வெளிப்புறம் மற்றும் உட்புறம் போன்ற கருத்துக்கள் இருக்குமா? இங்கு வெளிப்புறம் மற்றும் உட்புறம் ஆகியவை உண்டு என்றால் மையப்புள்ளி என்று ஒன்று இருக்க வேண்டும். அதை மையமாக கொண்டுதான் வெளிப்புறம் மற்றும் உட்புறத்தை கணக்கிட முடியும். அறியாமையினால் நான் என்பதையும் நான் ஒரு உடல் என்பதையும் மையமாக கருதி கொள்கிறோம். ஆகவே நம் உடலுக்கு வெளியே உள்ளவற்றை வெளிப்புறம் என்றும், உள்ளே நடைபெறும் எண்ணங்கள், உணர்வுகள் மற்றும் சரீர உணர்வுகள் ஆகியவற்றை உட்புறம் என்றும் எடுத்துக்கொள்கிறோம். நான் என்பதும் நான் ஒரு உடல் என்பதும் ஒரு வகையான எண்ணம் அல்லது சிந்தனை. இவ்வகையான துவைத அடையாளங்கள் முழுவதுமாக கலைக்கப்பட்டால் சைதன்யத்திற்கு மையம் என்கிற ஒன்றே இல்லை என்பது விளங்கிவிடும். உட்புறம் உலகம் என்கிற ஒன்றே இல்லாத போது வெளிப்புறம் என்பதும் இல்லாமல் போய்விடும். எண்ணங்களும் வெளிப்புறத்தில் உள்ள வஸ்துக்களும் வெவ்வேறு அல்ல. உணர்ந்து கொள்ளும் செயலும் உணர்ந்து கொள்ளப்படும் வஸ்துவும் பிரிக்க முடியாதது. குறிப்பிட்ட உடலுடன் கூடிய அனுபவங்களை பெறுவதற்காக பிரம்மம் தன்னை மையப்புள்ளியுடன் இருப்பது போல சுருக்கிக் கொண்டு வெளிப்படுத்துகிறது. இருப்பினும் சில காலத்திற்கு இந்த அனுபவங்கள் அற்புதமாக இருப்பது போல இருக்கும். இறுதியில் முழுமை அளிக்காது. எவரொருவர் இந்த துவைத அனுபவத்தினால் உண்டாகும் நிறைவுத்தன்மை செயற்கையானது என்று உணர்ந்து கொள்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொரு நொடியும் துவைத எண்ண ஓட்டங்களை விட்டொழிக்கிறார்கள். அவர்கள் மட்டும்தான் ஒவ்வொரு உயிரினத்திலும் தான் இருப்பதை உணர்ந்து கொள்கிறார்கள். அவர்கள்தான் அவதூத்தர்களாக வாழ்கிறார்கள். 6ஆம் அத்தியாயம் ஸ்லோகம் 6. பிரம்மத்தின் குணம் விரிவடையும் தன்மையோ அல்லது சுருங்கும் தன்மையோ உடையது அல்ல என்றால், முழுமையானதோ அல்லது வெவ்வேறானதோ இல்லை என்றால், அனைத்தையும் உள்ளடக்கிய ஒரே ஒரு முழுமைத்தன்மை மட்டும்தான் உள்ளது என்றால், முதல் மற்றும் இறுதி ஆகியவைகளை எங்கே கண்டுபிடிப்பது? பிரம்மம் மையப்புள்ளி இல்லாதது, எங்கும் வியாபித்துள்ளது. அதில் ஆதி அந்தம் இல்லை. அதில் உண்மையான மையமான மற்றும் தற்காலிகமான நிலை என்பதெல்லாம் இல்லவே இல்லை. ஆகவே நம்மால் நிகழ்காலம், கடந்த காலத்தை நினைவு கூறுதல் மற்றும் எதிர்கால வெளிப்பாடு போன்றவற்றை எல்லாம் கற்பனை செய்ய முடியாது. அனைத்துமே ஒளியுடன் கூடிய அண்டவெளியின் பரவல். கடிகாரத்தில் தோன்றும் நேரம், நாள்காட்டி காட்டும் நாள், இவை அனைத்துமே பிரம்மத்தில் அர்த்தமற்றது.
பிரம்மம் எப்போதும் நேரம் மற்றும் காலத்தை கடந்த ஒன்று. நாம் நம்மை தோற்றத்துடன் கூடிய நேரத்தால் கட்டுப்படுத்தப்பட்ட வரையறுக்கப்பட்ட சுயத்தில் மையப்படுத்தி கொண்டோமானால் நாம் பிரம்மத்தை நேரத்தின் தொடர்பு அடிப்படையில் அனுபவிக்கிறோம் என்று அர்த்தம். அனைத்து வரலாற்று அனுபவங்களும் ஒரே நேரத்தில் நிகழ்கிறது. பிரம்மத்தினுள் எல்லா நேரம் மற்றும் எல்லா நிகழ்வுகளும் எப்போதும் அழிவில்லாமல் அப்படியே உள்ளது. ஒரு வரலாற்று நிகழ்வும் 100 வருடங்கள் கழித்து அதை புத்தகம் மூலம் படிப்பதும் பிரம்மத்தில் ஒரே நேரத்தில் நிகழ்கிறது. நாம் இந்த பூமியில் அனுபவிப்பவை அனைத்துமே துண்டு துண்டானவை மற்றும் சுருங்கிய அனுபவம். நாம் நம்மை ஒரே அனுபவத்தினுள் சுருக்கிக் கொண்டிருப்பதால் இது மட்டும்தான் எல்லாம் என்றும் அனைத்தும் என்ற அனுபவம் உண்டாகிறது. எனினும் நாம் எவ்வளவுக்கு எவ்வளவு தோற்றங்கள் அல்லது நிகழ்வுகளை விட்டொழிக்கிறோமோ நம்முடைய ஆன்மா விரிவடைந்து உயர்ந்த நிலையை அடைகிறது. அங்கு வரிசையான நேரம் என்பது கிடையாது. அப்போது நம்முடைய உடலுடன் கூடிய இருப்பு இரு திரைப்படம் போலவும் அது பல எண்ணற்ற திரைப்படங்களுடன் வெளிப்படுகிறது என்பதையும் கண்டுபிடித்துக் கொள்வோம். இவ்வனைத்து திரைப்படங்களுமே பிரம்மத்தின் கனவுகள். அனைத்துமே வெறும் கனவு. இங்கு எதுவும் நடக்கவில்லை, எதுவுமே முக்கியமில்லை. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.